என்ன இவரு இங்க தானே வரேன்னு சொன்னாரு, ஆளையே காணோம், எவ்வளவு நேரம் நிக்கிறது? என்ன குப்பை லாரி கிராஸ் பண்ற மாதிரியே ஒரு வாடை. ச்சே. இவன் என்ன நம்ம பக்கத்துல வந்து நிக்கிறான்? ஏய், எதுக்கு இங்க வந்து நிக்கிற? அதான் இவ்வளவு இடம் இருக்குல்ல, அங்க போய் நிக்க வேண்டியதானே? எதுக்கு ஏன் பக்கத்துல வந்து நிக்கிற? சீ, சிரிக்காத. ஐயோ, கைய விடு, யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, கைய விடு.
வசந்தா, என்னை யாருன்னு உனக்கு தெரியலையா? வசு, நான் தான் உன் சிவசு.
ஐயோ, எங்க நீங்களா?
கட்டின புருஷனையே இப்படி கை நீட்டி அடிச்சு விட்டியடி.
ஐயோ, அதெல்லாம் இல்லைங்க.
எவ்வளவு நாள் ஆடி இப்படி வச்சிட்டு இருந்த?
ஏங்க என்னங்க கோலம் இது?
என்னால உன்னை பார்க்காம இருக்க முடியல, அதனாலதான் இவ மாதிரி ஒரு வேஷம் போட்டு உன்னைய பார்க்கலான்னு ஐடியா பண்ணேன். ஆமா, உன் புருஷனுக்கு இந்த பிச்சைக்கார கெட்டப் எப்படி இருக்கே?
ஐயோ, என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
நானே தான் போட்டுக்கிட்டேன், நல்லா இருக்குதா?
ஆமா, எதுக்கு இந்த வேஷம் போட்டிருக்கீங்க?
நார்மலா வந்தா போலீஸ் புடிச்சுக்கும், அவங்களுக்கு பயந்துகிட்டு தான் இந்த மாதிரி மாறு வேஷத்துல வர்றேன்.
சரிங்க, எப்படிங்க இருக்கீங்க நீங்க?
உண்மையை சொல்லட்டுமா பொய் சொல்லட்டுமா?
இப்பயாவது உண்மைய சொல்லுங்க.
நான் சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு.
ஐயோ.
ஆமா, எனக்காக ஏதாவது சமைச்சு கிமைச்சு எடுத்துட்டு வந்தியா? காசு இருந்தா ஒரு 1000 2000 கொடு. ஒரு 500.
அவ்வளவுதான் இருக்கு, தரேன். இந்தாங்க.
சாரி, எனக்கு இந்த 4 நாளா எல்லார்ட்டையும் ஏந்தி ஏந்தி அதே பழக்கமாயிருச்சு.
சரி, அதிலே வாங்கிக்கங்க.
வேணாம்.